பழமையான வீட்டிலே உபயோகிக்காத பொருட்கள் அதை வந்து நான் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறேன், நான் வந்து நினைவிற்காக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம் கண்டிப்பாக வைத்து கொள்ளக்கூடாது. அந்த மியூசியத்துக்கு எப்படி தெரியுமா சொல்லுவா கலோக்கியலா, செத்த காலேஜ் அப்படின்னு சொல்லுவா. அந்த வரலாற்று சிறப்புமிக்க பொருளை நீங்கள் தினமும் உபயோகப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் வைத்திருக்க கூடாத பொருட்கள் எவை அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். வீட்டில் என்னென்ன பொருள்லாம் வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னா, பழமையான உபயோகம் இல்லாத பொருட்கள் எதையுமே வைத்திருக்க கூடாது அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்றது. பழமையான வீட்டிலே உபயோகிக்காத பொருட்கள் அதனுடைய யூசேஜே இல்லைன்னு சொன்னா அதை வந்து நான் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறேன், நான் வந்து நினைவிற்காக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம் கண்டிப்பாக வைத்து கொள்ளக்கூடாது. நம்ம பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறதும் நினைவிற்காக வச்சுக்கிறதும் எங்க தெரியுமா இருக்கணும்? மியூசியத்துல மட்டும்தான் இருக்கணும். இந்த மியூசியம் அப்படின்னு சொன்ன உடனேயே எனக்கு சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு மியூசியத்தினுடைய பேர் ஞாபகத்துக்கு வர்றது. அந்த மியூசியத்துக்கு எப்படி தெரியுமா சொல்லுவா கலோக்கியலா, செத்த காலேஜ் அப்படின்னு சொல்லுவா. செத்த காலேஜ் போகணும், செத்த காலேஜ் போகணும், அது ஒரு ஸ்டாப்பிங்கே இருக்கும் அந்த மியூசியத்துக்கு. ஆக அந்த மியூசியத்திற்கு செத்த காலேஜ்னே பேர் வச்சிருக்காளே, அப்போ என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பழமையான பொருட்களின் மேல் சனியினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். சார், நான் ஒரு வரலாறுக்காக நான் இதை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா, அந்த வரலாற்றுக்குரிய அந்த வரலாற்று சிறப்புமிக்க பொருளை நீங்கள் தினமும் உபயோகப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். உபயோகம் இல்லாமல் அந்த பொருளை வைத்திருக்க கூடாது, இதுல சந்தேகமே கிடையாது. நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த காப்பர்ல பெரிய தவளை எல்லாம் வச்சுட்டு இருப்பா. பெரிய பெரிய இந்த தவளை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், தண்ணி பிடிச்சி வைப்பாங்க தெரியுமா? அந்த தவளையானது அந்த நாளிலே அந்த நம்முடைய பெரிய பாட்டி அவங்கெல்லாம் வந்து தண்ணியை நிரப்பி அதில் வச்சிருப்பா. அந்த தாமிரத்திலே அந்த தவளைங்கிறதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா அதை பேக் பண்ணி பரணையில போட்டு வச்சிருப்பா. இந்த மாதிரி செய்யக்கூடாது. தாமிரம் என்பது எதற்காக? தாமிர தவளையிலே நாம் தண்ணீரை நிரப்பி வைத்து அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கும் பொழுது நமக்குள்ளே அந்த தாமிரத்தினுடைய சக்தி என்பது கிடைக்கும். தாமிரபரணி அப்படிங்கிற ஒரு ஆறே வச்சிருக்கா இல்லையா, அந்த ஆற்றினுடைய நீர் வந்து அவ்வளவு அபரிவிதமான ஒரு ருசியோடும் இருக்கும். அந்த ஆற்று நீரை பருகுபவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருப்பார்கள். நம்ம பார்க்கலாம், இந்த நெல்லை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்கலாம் பார்த்தோம்னா திருநெல்வேலிக்காரங்க, பாபநாசங்காரங்கெல்லாம் முழுக்க முழுக்க அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய ஜலத்தை குடித்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய உடலானது என்றுமே ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஜலத்திலே இயற்கையாகவே அந்த தாமிரத்தினுடைய சக்தி என்பது கலந்திருக்கிறது. அதனாலதான் நம்ம வீட்டிலலாம் தாமரை தவளை அப்படிங்கிறத வச்சிருந்தா அந்த தவளையிலே நீர் ஊற்றி நாம் அருந்த வேண்டும். இந்த மாதிரி பழங்கால பொருட்கள் வீட்டில் இருந்தால் அந்த பழங்கால பொருட்களை நாம் அவசியம் பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தாமல் அப்படியே வச்சிருந்தோம்னா அதன் மேல் சனியினுடைய தாக்கம் என்பது கண்டிப்பாக இருக்கும். அந்த சனியினுடைய தாக்கம் பெற்ற பொருட்களினாலே அந்த வீட்டிலே சனியினுடைய ஆதிக்கம் என்பதுதான் நிறைந்திருக்கும். சனியினுடைய ஆதிக்கம்னு சொன்னா ஒரு லெத்தாஜிக்னஸ், ஒரு லேசினஸ் அப்படிங்கிறது இயற்கையாகவே அந்த வீட்டிற்குள்ளாகவே புகுந்துவிடும். எங்கள் வீட்டில் ஒரு கேலண்டர் இருக்குது. அந்த கேலண்டருக்கு வந்து நான் டெய்லியே வந்து நான் மாலை போடுவேன். ஏன்னா அது வந்து குபேரலட்சுமியினுடைய கேலண்டர். அந்த கேலண்டருக்கு நான் டெய்லி பூ போடுவேன். டெய்லியே நான் ஊதுவத்திலாம் காமிப்பேன், கற்பூரம்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். டெய்லி நான் அதை பூஜை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அது வருஷம் முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் எனக்கு அதை தூக்கி போட மனசு வரல, அதனால் நான் அப்படியே வழிபாடுக்காக வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதுவும் தவறுதான். அது ஒரு கேலண்டர் அட்டை, அவ்வளவுதான். ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா நீங்க தாராளமாக அந்த கேலண்டரை தூக்கி போடலாம். அதிலே உங்களுக்கு பயம் என்பதே தேவையே இல்லை. குறிப்பாக இறந்தவர்கள் உபயோகித்த பொருள் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க யூஸ் பண்ண பொருளை கண்டிப்பாக வச்சிருக்க கூடாது. சார், இது எங்கள் அப்பாவோட நினைவாக அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வச்சிருக்கேன், எங்கள் அப்பாவுடைய மெமரிக்காக அவர் போட்டிருந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா இது அத்தனையுமே எதிர்மறையான பலன்களைத்தான் தரும். இதனால நமக்கு என்ன பலன் சொல்லுங்க? அந்த கண்ணாடியை நம்ம உபயோகப்படுத்த போறோமா? அது என்னவோ கிடையாது. இதே முகம் பார்க்குற கண்ணாடின்னு சொன்னால் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம். அது நம்ம அப்பா கூட வாங்கி வச்சிருந்திருக்கலாம். அவர் இருந்த பின்னாடி கூட நம்மளும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதில் எந்த தோஷமுமே இல்லை. மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொன்னால், உபயோகப்படுத்துகின்ற பொருட்களை நாம் வீட்டிலே வைத்துக் கொள்ளலாம். உபயோகம் இல்லாத பழைய பொருட்களை கண்டிப்பாக வைத்து கொள்ளக்கூடாது. இதிலே நாம் விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இறந்தவர்களுடைய வஸ்திரங்களை நாம் உபயோகப்படுத்தவே கூடாதுன்னே சொல்றது. ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க வீட்டிலன்னு சொன்னா, எங்க அம்மாவுடைய புடவை இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அதனால அந்த புடவையை நான் யூஸ் பண்றேன்னு சொன்னா அது தவறுதான். இறந்தவர்கள் உபயோகித்த அந்த வஸ்திரத்தையும் நாம் உபயோகிக்க கூடாது அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கணும். பழைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருட்களை நாம் உபயோகிக்கலாம். அதாவது மனுஷனுக்கு தான் எக்ஸ்பைரி டேட் அப்படிங்கிறது இருக்கு, அந்த வெசலுக்கெல்லாம் எக்ஸ்பைரி டேட் கிடையாது இல்லையா? அதனால அதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆபரணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது, வெள்ளி பாத்திரங்கள்னு சொல்லி வரும்பொழுது இவற்றையும் நாம் உபயோகிக்க வேண்டும். அதனை விடுத்து அதை அப்படியே பத்திரமா வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா அதிலே எதிர்மறையான சக்திகள் தான் வந்து சேரும். இதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி சொல்லுவாங்க தெரியுமா, புதையலை வந்து பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. புதையல் அப்படின்னு சொன்னா அதை உபயோகிக்காம மண்ணுக்கு அடியில வச்சு புதைச்சி வச்சிருப்பா. அந்த மாதிரி வச்சிருந்தா அதை யாரு காக்குறான்னு சொல்றா? பூதம் காக்குதுன்னு சொல்றா இல்லையா? இதை நாம் புரிந்து கொள்வதற்காகத்தான் சொல்லி இருக்கிறார்கள். பழைய பொருள் அது தங்கமாக இருந்தாலும் அதை உபயோகிக்கவில்லை என்று சொன்னால் அங்கே பூதம் என்பதுதான் வந்து சேருமே தவிர அங்கே ஒரு நல்ல சக்தி என்பது வராது. இதை நாம் நன்றாக புரிந்து கொண்டு உபயோகிக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே இல்லத்திலே வைத்திருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டோமேயானால் எல்லா நாளுமே நமக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாகத்தான் அமையும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.